ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த நிறைந்த மாலை வரைக்கும் நன்றோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகும்படியா கட்டளை இடுகிறவரே, உம்மை நன்றோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். வேதம் சொல்லுதே ஆண்டவரே, நீர் ஆதாம் ஏவாளை உண்டாக்கினவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒரு மனுஷன் தனிமையா இருப்ப நல்லதில்லை, ஏற்ற துணையை தருவேன். தேவன் நினைத்தது மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். குணசாலியான ஸ்திரீ கண்டுபிடிப்பது யார்? புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தியில்லாத இடித்து போடுகிறார் சொன்ன கர்த்தர். திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு குணசாலியை கொண்டு வாங்கப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நல்ல ஒரு ஜெபிக்கிற மகளை கொண்டு வாங்க. நல்ல வேலை செய்கிற பிள்ளைகளை, ஜாப்ல போஸ்டிங்ல வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே திருமண காரியங்களை வாய்க்க செய்வாராக, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, தேவன் நினைத்தது மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆபகூக் 2:3 வாசிக்கிறோம். குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டது ஒரு காலம் பொய் சொன்னது நிச்சயமா வராத தாமதத்தில் அதுக்காக காத்திரு, அது முடிவிலே விலகும் சொன்ன கர்த்தர். இந்த வேளை திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகும்படியா அற்புதம் செய்யுங்கப்பா. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது வேதத்தில் வாசிக்கிறோம் என்றே ஸ்தோத்தரிக்கிறோம். என் நாமத்தில் எதை கேட்டா தருவேன் சொன்னவரே, நீ வாக்கு மாறாதவர் ஆண்டவரே. இந்த மாலை திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு இந்த 2024லே ஜனவரி மாதத்திலே ஆண்டவரே, இந்த முதல் மாதத்திலே திருமணம் ஆகும்படியா நீ கட்டளை இடுவராக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.